கிருஷ்ணகிரியில் தமிழக நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் 21 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அண்ணா சிலை எதிரில் தமிழக நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் 21 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடந்தது. மாநில தலைவர் நிறுவனர் கிருஷ்ணன் தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் ராஜா, மாவட்ட துணைத் தலைவர் தன்ராஜ், ஒன்றிய தலைவர் சிவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட மகளிர் அணி பொதுச் செயலாளர் ஸ்ரீவித்யா நன்றி கூறினார். ஆர்ப்பாட்டத்தில் 50 ஆண்டு காலம் வனப்பகுதியில் குடியிருந்து வரும் ஏழை மக்களுக்கு வீட்டுமனை பட்டா, நிலப்பட்டா வழங்க வேண்டும். மத்திய, மாநில அரசுகள் விவசாயிகளின் தேசிய வங்கி மற்றும் வேளாண் கூட்டுறவு சங்கங்களில் உள்ள அனைத்து பயிர் கடன்களையும் தள்ளுபடி செய்ய வேண்டும். மறைந்த பிரதமர் வாஜ்பாய் கொண்டு வந்த கங்கை முதல் கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி வரை உள்ள அனைத்து நதிகளையும் இணைத்து விவசாயிகளின் நீர் ஆதார திட்டத்தை போர்க்கால நடவடிக்கை எடுத்து நதிகளை இணைக்க வேண்டும். இந்தியா வல்லரசாக வேண்டும் என்றால் விவசாயிகளின் அனைத்து பயிர்களின் விளை பொருள்களுக்கு விலையை நிர்ணயம் செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம். சிக்கிம் மாநிலத்தில் இயற்கை விவசாயம் செய்வது போல் அனைத்து மாநிலங்களிலும் உரம், பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்தாமல் உணவு, காய்கறிகளை விளைவிக்க மத்திய, மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை முழுமையாக விவசாய பணிகளுக்கு பயன்படுத்த வேண்டும். அரசு சட்டம் இயற்றி விவசாயத்தை மேம்படுத்த அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட 21 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வழங்கிடு, வழங்கிடு. 60 வயதான விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் மாதம் 10,000 வழங்கிடு. மத்திய அரசு, மாநில அரசு, 60 வயதான விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் மாதம் 10,000 வழங்கிடு. கொடுத்துடு, கொடுத்துடு. வனப்பகுதியில்
மாபெரும் போராட்டம் நமது கிருஷ்ணகிரியிலே பஸ் நிலையத்திலே அமைந்திருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு எமது சங்க நிர்வாகிகள் அனைவரும் வந்து ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். என்னவென்றால், கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே 70 ஆண்டு காலமாக பர்கூர் தாலுகா கீழ்பூங்குருத்தி கிராமத்திலே வனத்துறை மூலமாக பட்டா வழங்காமல் கிடப்பில் உள்ளது. இது அனைத்து அமைச்சர்கள் முதல் அதிகாரிகள் வரை, மாவட்ட ஆட்சியர் வரை நிலுவையில் உள்ளது. உடனடியாக போர்க்கால நடவடிக்கை எடுத்து இந்த வரும் தேர்தலுக்குள் இந்த 100 விவசாயிகளுக்கு பட்டா வழங்க வேண்டும். மேலும் அத்துடன் மத்திய அரசு, மாநில அரசும் விவசாயிகளுக்கு உள்ள அனைத்து வேளாண்மை கடன்களையும் ரத்து செய்ய வேண்டும். மத்திய அரசு நமது பாரத பிரதமர் வாஜ்பாய் கொண்டு வந்த கங்கை காவேரி முதல் நதிகளை இணைத்திட வேண்டும். பாரத பூமி வல்லரசாக வேண்டுமென்றால் விவசாயிகளின் அனைத்து பயிர்களுக்கும் உரிய விலை கிடைக்க விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். நாடு முழுவதும் மாநிலத்தில் சிக்கிம் மாநிலத்தில் விவசாயிகள் இயற்கை விவசாயம் செய்து கொண்டு வருகிறார்கள் 10 ஆண்டு காலமாக. நமது மாநிலத்திலும் இயற்கை விவசாயம் செய்ய முன்னோடி மாநிலமாக திகழ தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் நமது போதிய நிதியை வழங்கி விவசாயிகளுக்கு நிதியை வழங்க வேண்டும். ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை முழுமையாக விவசாய பணிக்கு அமைக்க வேண்டும் என்று சட்டம் இயற்ற வேண்டும் மத்திய அரசு. மேலும் இந்த விவசாயிகள் அனைத்து வேலை பயிர்களுக்கு, தோட்டக்கலை பயிர்களுக்கு மா விவசாயிகள் மிக கடுமையாக பாதித்தார்கள் சென்ற ஆண்டு 2024-25ஆம் ஆண்டு விவசாயிகளுக்கு 3000 4000 என்று கொடுத்து கொள்ளையடித்தார்கள். இந்த நிலை மீண்டும் வராமல் இந்த ஆண்டு ஜூன் ஜூலை மாதத்துக்குள், மே ஜூன் ஜூலை மாதத்துக்குள் நல்ல விலை கிடைத்திட ஒரு டன் ஒன்றுக்கு 25,000 கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசும் மாநில அரசும் முடிவு செய்து அனைத்து ஃபேக்டரி உரிமையாளருக்கும் உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க அனைத்து பஸ்களிலும் கேமராக்கள் பொருத்த வேண்டும். மத்திய அரசு மாநில அரசு எந்த அரசாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் ஓடும் அனைத்து பஸ்களிலும் கேமராக்கள், சிசிடி கேமராக்கள் அமைத்தால் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். மேலும் நமது கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே வெற்றிவேர் பயிர் அதிகமாக செய்ய உள்ளார்கள் தீவிரமாக. இதற்காக தேசிய வங்கிகள் எல்லாம் கடன் வழங்க வேண்டும், கடன் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.